இன்னைக்கு நம்ம சித்த மருத்துவர் ஐயா கனகராஜ் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா எப்படியா இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஐயா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவலை நம்ம நேரட்டாக பகிர்ந்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நிறைய இப்போது உலகத்தில் அதிகப்படியாக இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆண்மை. இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய நோய்களுக்கு இப்போது 4448 வியாதிகளுக்குமே மருந்து இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய மருத்துவ முறைகள் போயிட்டுருக்கு.
உண்மை. ம் ம் ஆமாம்.
ஆனால் நம்ம ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா எந்த ஒரு மருத்துவத்திலுமே முழுமையான ஒரு தீர்வு இல்லை நான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம வாழ்வியலில் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஆண்கள் வெளியே வர்றதுக்கு நம்ம என்னென்ன உணவு எடுத்துக்கலாம், சித்த மருத்துவத்தில் எந்த ஒரு மருத்துவ தகவலும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா இன்னைக்கு.
ம் நிச்சயமா. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு முதல் காரணம் உணவு முறை மாற்றம், மனம் சார்ந்த பிரச்சனை. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எதிரியே.
ம்.
இன்றைக்கி வந்து யாருமே இயற்கையான உணவு சாப்பிட்றது கிடையாது, பழங்கள் சாப்பிட்றது கிடையாது.
ஆமாய்யா.
இன்றைக்கி எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டுக்கு போயிட்டாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சிறுதானியங்கள் அதிகம் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி சிறுதானியங்கள் எல்லாமே பணக்கார உணவாக போயிடுச்சு, விலையும் அதிகமாகிடுச்சு. இப்போ அந்த அவங்க
ஆமாங்க, நம்ம நார்மல் அரிசி இந்த உணவை விட சிறுதானியங்கள் அதிக விலை விற்கிது.
தானியங்களை விட அதிகமான விலைக்கு இன்றைக்கி விற்கிது, சிறுதானியங்கள் விற்கிது. அதனால் இப்போ சிறுதானியங்கள் யாரும் சாப்பிட்றதில்ல. அப்போது ஒரு ஆண்மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் ஆரோக்கியமாக திடகாத்திரமாக ஒரு இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரு ஜாம்பவானாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையான உணவு முறைகள் சாப்பிடணும், நிறைய நொறுங்க சாப்பிடணும். இன்றைக்கி நொறுங்க சாப்பிட்ற ஆட்களும் கிடையாது. ஒரு குக்கரில் 1.5 டம்ளர் அரிசியை வச்சு 4 பேர் 5 பேர் ஒரு ஃபேமிலியோடு சாப்பிட்றாங்க. அன்றைக்கி 1.5 படி அரிசியை ஒரு தனி மனிதன் சாப்பிட்டான். அப்போது உணவுலேயும் அவனுக்கு எந்த விதமான சத்துக்களும் கிடையாது.
ஒரு சத்துக்களும் கிடையாது.
அப்போ வந்து ஒரு இயந்திர ஒரு உலகத்தில் ஒரு நிற்க முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்கான். ஓட ஓட சாப்பிட்றான், ஓட ஓட மேக்கப் பண்ணிக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் தூங்குறதுக்கான நேரங்களும் ஒதுக்கிறது ரொம்ப கம்மி. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் மனம் சார்ந்த பிரச்சனை, அவன் உடல் ஆரோக்கிய சத்து குறைபாடு, இதுதான் வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முதல் காரணம்.
பிரச்சனைக்கு முக்கிய காரணமாகவும் இருக்குங்க ஐயா இப்போதைய பிரச்சனை.
நிச்சயமாக காரணம். ஆமாம்.
பழங்கள்ல என்னென்னங்க ஐயா எடுத்துக்கலாம்?
பழங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து திராட்சை பழம், கருப்பு திராட்சை, அது வந்து விதையோடு வந்து இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை. எப்போவுமே பழரசங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரத்தில் தான் குடிக்கணும். சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 6 மணிக்குள்ளே குடிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு உண்டான எனர்ஜியை கொடுக்கும்.
ஓ,
மற்ற நேரங்களில் சாப்பிட்றது அவ்வளோ சரியான பலனை தராது.
பலன் தராது.
அடுத்து அன்னாச்சி பழம், அது தோலோடவே சாப்பிடலாம். 1 2 ஸ்லைஸ் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி சாப்பிடலாம்.
ஓ ஓ
இது மாதிரி அதே மாதிரி மாதுளை பழம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்த விருத்தி, நரம்பு மண்டலங்கள் எல்லாத்தையுமே பலப்படுத்தக்கூடியது. கிழங்கு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் மார்கழி டு தை மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா சீசன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பண்டிகை கால உணவு, அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவு முறையாக நாம் மாற்றிட்டோம். அப்படி கிடையாது. கிடைக்கிறப்ப அதை பதப்படுத்தி காய வச்சு பவுடர் பண்ணி அதை வந்து டெய்லி கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து மால்ட்டு மாதிரி கொடுக்கலாம். அந்த பழக்கம் மாறி போச்சு. மரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகனுக்கு ஒரு அத்தியாவசியமான உணவு முறை.
பனங்கிழங்கு.
அவன் ஆண் தன்மையை அதிகரிக்கிறதுக்கான காரணிகள் வந்து அதில் நிறையா இருக்குது. இன்றைக்கி கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுமண தம்பதிகளுக்கு நாம் எப்படி வந்து ஒரு உளுந்து வடை அதிகமாக அவங்களுக்கு கொடுக்குறோமோ அது மாதிரி மரவள்ளி சார்ந்த உணவை தான் வந்து புதுமண தம்பதிகளுக்கு தருவாங்க. அந்த பழக்கமெல்லாம் நாம் இப்போ மறந்துட்டோம். மரவள்ளி கிழங்கெல்லாம் இப்போ யாருமே சாப்பிட்றதில்ல.
ஆமாங்க ஐயா. இப்போ உணவுகள் சரியாக எடுத்துக்காதனால ஆண்களுக்கு நிறைய மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை, சுத்தமாகவே கவுண்டிங் ஜீரோ கவுண்டிங் அந்த மாதிரிலாம் கூடமே நிறைய ஆண்கள் கஷ்டப்படுறாங்க.
ம் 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 ம்
ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்குங்கிறது இந்த இப்போ உணவு பழக்க வழக்கம்லாம் எடுத்துகிட்டு வரலாங்க. ஆனால் இதுவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தாலும் முழுசாக ஒரு தீர்வு கிடைக்குமாங்கிறது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஓடிட்டு இருக்கிற அந்த இயந்திர வாழ்க்கையில சரியான முறையில் எடுத்துக்க முடியாது.
ம்
வேற நம்ம சித்த மருத்துவத்தில் வேற எது மருந்து இருக்காங்களா ஐயா?
ஆமாம்,
இப்போ ஒரு நாட்டு மருந்து கடையில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் உங்களுக்கு பலன் கிடைக்குன்ற மாதிரி இந்த தகவல் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது சித்தர்கள் வந்து நமக்கு நிறைய மூலிகைகளை அடையாளம் காட்டிட்டு போயிருக்காங்க. ஆண்மை சம்மந்தப்பட்ட மூலிகைகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதில் எல்லாம் சாப்பிட முடியலனாலும் 1-2 சாப்பிடலாம். அதே அமுக்குற கிழங்கு, அதோட பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ஓ
காலையில் சாயந்தரம் அது வந்து ஒரு டீஸ்பூன் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு அவங்க தேக ஆரோக்கியம் அதை அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா லேகியம், வெண்பூசணி லேகியம், சாலமிஸ்ரி லேகியம், இது மாதிரியான லேகியங்கள்லாம் ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கிது.
ஓ இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க ஐயா. ஓகே ஓகே.
ஆமாம், இன்றைக்கி நம்ம பீரோவில் அதாவது ஒரு மனிதன் அலமாரியில் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் அவன் படிக்கிறானோ இல்லையோ வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறான். அதனால் பிரயோஜனம் இல்லை. பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஒருத்தன் வந்து திறந்து பார்த்தா இதெல்லாம் நீ வச்சிருக்கியா அப்படின்னு பெருமைப்படணுன்றதுக்காக வாங்கி அடுக்கி வச்சுருக்காங்க.
எல்லாத்தையும் அடிக்க வச்சிடறாங்க.
அதெல்லாம் தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு இப்போ நான் சொன்ன மூலிகை மருந்துகளில் ஒரு சில வகைகளை எடுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வந்தால் ஆளுக்கு நாளாக பகிர்ந்து சாப்பிட்றோம், நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு ஒரு பாக்கெட்டை.
வகைகள் எடுத்து
அதே மாதிரி ஒரு அரை கிலோ லேகியம் வாங்கிட்டு வந்தோம்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் நோயாளியாக இருக்கட்டும் அவன் ஆரோக்கியமானவனாக இருக்கட்டும் ஆளுக்கு ஒரு ஸ்பூனோ 3/4 ஸ்பூனோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதேமாதிரி ஆண்மகன்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த லேகியம், சாலமிஸ்ரி லேகியம், அஸ்வகந்தா லேகியம், இது மாதிரி வெண்பூசணி லேகியம் இதெல்லாம் கொடுக்கும்போது அவனோட ஆண் தன்மை அதிகரிக்கும், நரம்பு மண்டலம் பலமாகும், விந்து உற்பத்தி அதிகமாகும்.
ஓ அருமை அருமைங்க ஐயா, சூப்பர்.
இது எல்லாமே நமக்கு ஈஸியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ம்
நேர்களே பார்த்தீங்கன்னா ஐயா சாதாரணமாக நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் எப்படி ஆண்மை பிரச்சனைலேருந்து மீண்டு வரலாம், சித்த மருத்துவத்தில் நம்ம நாட்டு மருந்து கடையில் எளிதில் கிடைக்கக்கூடிய லேகிய வகைகள், ஒரு மூலிகை பொடிகள், இந்த மாதிரியான நல்ல நல்ல தகவல்லாம் ஐயா சொல்லியிருக்காரு. வாங்கி பயன்படுத்துங்க ஐயா. இப்போ அது மாதிரிலாம் சரியான விகிதத்தில் எங்களால் வாங்கி பயன்படுத்த முடியல, எங்களால் ஓடிட்டு இருக்க வாழ்க்கையில எடுத்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் மருந்தாக கொடுக்குற அளவுக்கு மருத்துவ முறையை கண்டுபிடிச்ச உங்களுடைய கண்டுபிடிப்பு சொல்லியிருந்தீங்க.
ம்
நான் இதுக்காக வந்து நிறைய நாள் ரிசர்ச் பண்ணியிருக்கேம்மா.
ஆமாம்.
என் வாழ்க்கையில பாதி நாளை வந்து இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு நம்மளால முடிஞ்ச தீர்வு கொடுக்கணும்னு நிறைய ரிசர்ச்சில் இப்போ 20-30 வருஷமா இருந்திருக்கமான்னு சொல்லியிருக்கீங்க. அதன் பலனா வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குற வகையில நம்ம மருத்துவ முறையில சித்த மருத்துவத்துல மருந்து ஏதாவது நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்றீங்க ஐயா?
நிச்சயமாக இருக்குது. இதை நீங்கள் கையில் வச்சுருக்கிறீங்களே, இதுதான் மன்மத உருண்டை.
ஓ ஓ, இதுதான் என்கிட்ட கையில கொடுத்தீங்களாங்க ஐயா?
ஆமாம், இதுதான் மன்மத உருண்டை அப்படின்றது.
ஓகே ஓகே,
இப்போ நாம் பேசின அத்தனை விஷயங்களுக்கும் அதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுங்கய்யா, நான் ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையில் இருக்கேன், டைம் ஒதுக்க முடியாது, அல்லது அதிகமாக பொருளாதாரத்தை என்னால் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மன்மத உருண்டை ஒரு மிகச்சிறந்த தீர்வை தருது.
அருமைங்க ஐயா.
ஒரு ஆண்மகன் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் சாயந்தரம் 2 நேரமும் உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இதை மிட்டாய் மாதிரி வாயில் வச்சு அடக்கிக்கணும். இது கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். கரைய கரைய எச்சிலோட ஒன்றா இதை நம்ம கலந்து உள்ளுக்கு சாப்பிடும்போது விந்து உற்பத்தி அதிகமாகுது, அதிகமாக பசி எடுக்கும், நல்லா சாப்பாடு இழுக்கும். அடுத்தது உயிரணுக்களோட எண்ணிக்கை கூடுது.
ஓ
இந்த விந்து முந்துதல் அப்படின்றது, அதாவது வந்து இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் வந்து இந்த மன்மத உருண்டை ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது.
சூப்பருங்க ஐயா.
கிட்டத்தட்ட 20 வருஷமாக இதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அருமைங்க ஐயா, அருமைங்க.
இது நான் கொடுக்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா 15 நாள் மருந்து தான்.
ஓகேங்க ஐயா. ஓ, 15 நாள்.
15 நாளைக்கு தான் தருவோம். 30 உருண்டை தான் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு.
ஓகே ஓகேங்க ஐயா.
ஆமாம், 30 நாளைக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல தீர்வை தருது. ஒரு சிலருக்கு மட்டும் விதி விலக்காக பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு தாமதமாகும். அவங்கள வந்து நம்ம வரவழைச்சி நம்ம கூட பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்க கூட வச்சு பேசி அவங்களுக்கு என்னென்னா உணவு முறை மாற்றங்களை மட்டும்தான் தருவோம், அதுக்கு மேலே மருந்து தர மாட்டோம். உணவு முறை மாற்றங்களை மட்டும் சொல்லி இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்களும் அதிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல ஒரு இயல்பான ஒரு இல்லற வாழ்க்கைக்கு தகுதியானவங்களாக மாறிடுறாங்க.
ஐயா, இப்போ இந்த சின்ன உருண்டை 15 நாள்லயே ஆண்மை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்வு கொடுக்குதுங்களா?
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஆச்சரியமா இருக்குங்க ஐயா. இந்த உருண்டை இவ்வளவு மேஜிக் பண்ணுதுங்களா
இவ்வளோ மேஜிக் பண்ணுது. ஆயிரக்கணக்கான பேருக்கு இந்த உருண்டை நான் கொடுத்துருக்கேன்.
ஐயா?
ஒருத்தர் 2 பேர் இல்லை, வரலை.
இன்ன வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்தது இல்லைங்களா? 15 நாள்ல ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அவ்வளவு தீர்வு கொடுக்குது.
ஒருத்தர் 2 பேருக்கு அது வந்து தாமதமாயிருக்கு, ரிசல்ட் வராமல் போகலை, தாமதமாயிருக்கு.
ஓ, தாமதமாயிருக்கு.
அப்போ அவங்க உடல் வந்து பார்த்திங்க, அதாவது அவங்க நாள்பட்ட நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க, மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க, அல்லது சர்க்கரை வியாதியால் நீண்ட காலம் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க.
ஓ,
அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகும். அவங்களுக்கு சில வழிமுறைகளை மட்டும் நம்ம சொல்லுவோம்.
சொல்லுங்க.
அப்போ அவங்க வந்து ஒரு 2 மாதம் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த 2 மாதம் தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு 100% நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு இந்த மன்மத உருண்டை.
சூப்பர் சூப்பர், அருமை.
ஆமாம்,
நேர்களே பார்த்தீங்கன்னா அருமையான தகவல் ஐயா சொல்லியிருக்காரு. ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ள ஆண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமா கொடுத்துருக்காரு ஐயா.
வரப்பிரசாதம்.
இந்த ஆயில் எதுக்குங்க ஐயா?
இதுதான் மன்மத ஆயில்.
ஓ
இந்த மன்மத ஆயில் பார்த்திங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே தவறான செய்கையினால் உறுப்பு தளர்ந்து போனவங்க, அல்லது வயது முதிர்வு ரத்த ஓட்ட குறைவுனால உறுப்பு சிறுத்து போனவங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த ஆயில் வந்து மேல்பூச்சி தைலம்.
காலையில் சாயந்தரம் 2 நேரமும் குளிச்சுட்டு தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி ஒரு 10 முறை மேலேருந்து கீழே மசாஜ் பண்ணுற மாதிரி உருவி விடும்போது அவங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்குது, ஆண் உறுப்பை வந்து கெட்டித்தன்மை அடையுது. ஒரு ஆண்மகன் வந்து பார்த்திங்கன்னா விரைப்பு ஆனாலும் கெட்டித்தன்மை இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும். அல்லது சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவுக்கு அந்த ஒரு வயிற்று பக்கம் மெல்லிசாக இருக்கும், கீழே பருமனாக தொங்கும். இது மாதிரியான விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சொல்யூஷனை தருது இந்த ஆயில். பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தடவும் போதும் இந்த ஆயில் ஒரு மாதத்துக்கு வரும். இன்றைக்கி தடவும் போதும் ஒரு மாதம் கழிச்சும் அந்த ஆண்மகன் வந்து தன்னுடைய ஆணுறுப்பை பார்க்கும்போது இரும்பை போல் ஒரு கெட்டித்தன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக் ஆயில் தான் இந்த மன்மத ஆயில். இந்த மன்மத உருண்டையும் இந்த மன்மத ஆயிலும் ஒரு ஆண்மகன் அதாவது ஒரே சமயத்தில் தொடர்ந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இல்லற விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய பலத்தையும் மன தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இது இருக்குது.